வீட்டில் உள்ளவங்களுக்கு அடிக்கடி நோய், இல்லைன்னா அடிக்கடி பிரச்சனைகள், இல்லை அடிக்கடி மனஸ்தாபங்கள், அடிக்கடி சண்டை ஏதாவது ஒன்று வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கிரக கோளாறு, இல்லைன்னா பூமி கோளாறு, இல்லைன்னா மனித கோளாறு. ஸோ இப்போ வீட்டில் நிம்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கவே இருக்காது. இந்த சண்டைகள், குவாரலிசம், நம்மளோட ஏட்டிக்கு போட்டி, நம்ம சொல்கிறத குழந்தைங்க கேட்காம, இதெல்லாமே நல்ல குழந்தைகள் தான். ஆனால் வீட்டில் உள்ள வைப்ரேஷன் சரியில்லை அப்படின்னா எல்லாருடைய மூளையும் மழுங்க செய்யும். வெளியில் இருக்கும் போது தான் நல்லா தான் இருக்கும், பேசிகிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளே வந்தாலும் எல்லாம் சண்டை போட்டுக்கிறோம், நேருக்கு திரும்பிக்கிறோம், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ காரணம் என்ன? வீட்டில் உள்ள வைப்ரேஷன். அப்போ வீடை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும், வைப்ரேஷனாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் ஒரு புகை. இந்த ப்ராசஸில் பண்ணிவிட்டு வெறும் ஓம் மட்டும் 108 முறை மொத்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிடும், வாழ்க்கை அழகாச்சிரும், வீடே பார்த்திங்கன்னா நல்லா பிரகாசமாக ஆரம்பிக்கும். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் இருக்கவங்க சந்தோஷமாக இருந்தாலே நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். வீட்டில் இருக்கவங்கள நம்ம குழந்தைக்கோ இல்லை அப்பா அம்மாவுக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கோ அக்கா தங்கைக்கோ ஏதாவது உடம்பு சரியில்லைனாக்கா நம்மளும் சோர்ந்து போவோம். அன்பு, பண்பு, பாசம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு நிறைய. இன்றைக்கி வந்து நீயா நானா அப்படிங்கிறதுல எப்பயாவது ஒப்புக்கு சண்டையாக தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு பாசம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆக வீட்டில் உள்ளவங்களுக்கு அடிக்கடி நோய், இல்லைன்னா அடிக்கடி பிரச்சனைகள், இல்லை அடிக்கடி மனஸ்தாபங்கள், அடிக்கடி சண்டை ஏதாவது ஒன்று வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கிரக கோளாறு, இல்லைன்னா பூமி கோளாறு, இல்லைன்னா மனித கோளாறு. இந்த மனித கோளாறு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்மளோட வாழ்க்கை பாலாறு மாதிரி சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கும். அதில் வந்து அழகாக வந்து ஒரு குடும்பம் கலக்கி அப்படின்ற ஏதாவது ஒரு கேரக்டர் உள்ளே இருக்கும், நமக்கே தெரியாது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருக்கும். எல்லா இடத்துலையும் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 99% இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய கிளைண்ட் சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு வகையான கதை, ஸ்டோரி. ஸோ இப்போ வீட்டில் நிம்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கவே இருக்காது. இந்த சண்டைகள், குவாரலிசம், நம்மளோட ஏட்டிக்கு போட்டி, நம்ம சொல்கிறத குழந்தைங்க கேட்காம, இதெல்லாமே நல்ல குழந்தைகள் தான். ஆனால் வீட்டில் உள்ள வைப்ரேஷன் சரியில்லை அப்படின்னா எல்லாருடைய மூளையும் மழுங்க செய்யும். அதேமாதிரி சண்டை செய்யும். ஈர்ப்புன்னு சொல்லுவாங்களே, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈர்ப்பு, அப்பா அம்மாவுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு ஈர்ப்பு, அப்படி அந்த ஈர்ப்பெல்லாம் கட்டாயிரும், ஒரு பாம்பு போட்ட மாதிரி. அப்புறம் எங்கேருந்து அந்த லிங்க் இருக்க போகுது, அந்த கனெக்ஷன், இந்த கெமிஸ்ட்ரி. அப்போ வீடு வெளியில் இருக்கும் போது தான் நல்லா தான் இருக்கும், பேசிகிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளே வந்தாலும் எல்லாம் சண்டை போட்டுக்கிறோம், நேருக்கு திரும்பிக்கிறோம், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ காரணம் என்ன? வீட்டில் உள்ள வைப்ரேஷன். ஸோ அந்த வைப்ரேஷனை என்ன பண்ணலாம்? அப்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும், அதாவது வீட்டில் வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா யார் இருந்தாலும் டக்குன்னு நம்ப மாட்டோம். வைப்ரேஷன் சரியில்லாமல் நம்ம குழப்பம் இருந்தாமல் அந்த குழப்பத்தில் இன்னொரு குழப்பம் வந்து சேர்ந்துச்சுன்னா குழம்புன குட்டையில் என்றைக்குமே மீன் பிடிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம ஆற போடணும். அட்லீஸ்ட் ஒரு நாளாவது ஆற போடுங்க. நமக்கு ஒரு கோல்டு ஃபிஷ் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குளத்துல இருக்குது, அதை நம்ம தவறி அந்த குளத்துல விழுந்துருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சொந்தமான நமக்கு தேவையான அந்த கோல்டு ஃபிஷ் அந்த குளத்துல விழுந்துருச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்த குழம்பை தேடுறவங்க பற்றில நம்ம போட்டு அந்த சேரில் ஏற்கனவே போட்டு நோண்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நம்ம அதை பிடிக்க முடியாது. கண்ட கண்ட மீன்லாம் வரும், நம்மளோட நம்ம தேடுற அந்த கோல்டு ஃபிஷ் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த குட்டையை தெளிய விட வேண்டும். தெளிய விட்டாக்கா பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு மூலையில் நம்ம கோஷ்டுக்கும் அழகாக போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வாடுறேன் வாடுறேன் வாடுறேன்னு கேட்டிங்கனாக்கா அந்த குளம் வந்து இன்னும் வந்து சேராகி குழம்பாகி நம்ம தேடக்கூடிய அந்த அற்புதமான அந்த கோல்டு ஃபிஷ் கிடைக்காது. ஸோ அப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆற போட வேண்டும். இந்த ஆற போடுறதுக்கு தான் விடாது இந்த கிரக கோளாறு, மனித கோளாறு, கந்திருஷ்டி எல்லாமே சேர்த்து, அப்புறம் பூமி கோளாறு, இந்த எல்லாமே லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா நம்ம மூளையை சிதறடிக்கும், சிந்திக்க வைக்காது, நல்லது கெட்டது பார்க்காது, சிந்திக்க வைக்காது, எல்லாத்தையும் குழப்பி வைக்கும். வெளில போகணும்னு யோசிப்போம், ஏன்டா அதை நம்ம பேசணும், சரி இதுக்கு பேசாமல் இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் திருப்பி பழையபடி ஆகும். அப்போ வீடை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும், வைப்ரேஷனாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் ஒரு புகை. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சாம்பிராணியோடு, அதாவது நம்ம பால் சாம்பிராணி வாங்கி வச்சுக்கோங்க. 3 விஷயத்தை ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு வச்சுக்கணும். அருகம்புல் கட்டு கட்டாக கிடைக்கிது பார்த்திங்களா, நீங்கள் கோயில் வாசல்லாம் இருக்கும், அதை வாங்கி நம்ம வந்து காய வச்சு வச்சிடணும். மா இலை காய வச்சு வச்சுக்கணும். அருகம்புல், மா இலை, தர்பை 3 தான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டாலும் சரி, ஒரு கூடையில் போட்டு வச்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை வருதா ஒரு சின்ன சட்டி இதுக்குன்னு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சட்டியில் நம்ம சின்ன சின்ன சமத்து குச்சி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கி உள்ளே போட்டு பச்சை கற்பூரம் வச்சுன்னா அப்படியே அழகாக எரியும். அவ்வளோதான். இதில் ஒரு கைப்பிடி, இதில் ஒரு கைப்பிடி, இது கைப்பிடி. ஓம் என்ற ஒரு வார்த்தை போதும். ஓம் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை இது நான் வந்து ஓம் சொல்ல மாட்டேன், இதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னாக்கா வெறும் அந்த பவுடர் மட்டும் போட்டாலே போதும். அருகம்புல், தர்பை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் வந்து என்ன விஷயம், 9 பிளானட்ஸையும் அழகாக கொடுக்கும். தர்பை, மா இலை, மகா இலை, மகாசக்தி. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ காய வச்சு நம்ம அந்த பவுடராகவே போட்டுக்கலாம். சமத்து குச்சிங்கிறதே ஒரு நல்ல விஷயந்தான். நவகிரக குச்சின்னு கேட்டாலும் தருவாங்க. ஸோ அப்போ அதில் வெட்டி வேரும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ பச்சை கற்பூரம் எல்லாம் எரியுது. இந்த ப்ராசஸில் பண்ணிவிட்டு வெறும் ஓம் மட்டும் 108 முறை கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்து போட்டுக்கிட்டே நம்ம 100 ஓம் ஓம்னு சொன்னாலே போதும். இந்த ஓங்காரத்தின் அந்த ஒளியும் இந்த தீபத்தில் வரக்கூடிய அந்த அக்னியில் வர ஒளியும் ஒளியும் சேர்க்கும் பொழுது சவுண்ட் அண்ட் லைட்ஸ், ஒளி அலை ஒளி அலை, வீடே பார்த்திங்கன்னா நல்லா பிரகாசமாக ஆரம்பிக்கும். சண்டைகள் குறையும், தெளிவான சிந்தனை, நல்ல ஆரோக்கியம், தெளிவான ஃபேஸ், தெளிவான பிஸ்னஸ், தெளிவான காசு ஓட்டம், பண ஓட்டம், இதெல்லாம் தெளிவாக ஆரம்பிக்கும். இந்த ஒத்த விஷயத்தில் மொத்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிடும், வாழ்க்கை அழகாச்சிரும் இந்த மெத்தட். அதான் மா இலைக்கு சாதாரண விஷயமே கிடையாது. நான் காய வச்சு போடணும். அதே மாதிரி அருகம்புல் காய வச்சு போடணும், தர்பை காய வச்சு தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அளவுக்கு அந்த 108 ஓம் சொன்னாலே போதுமான விஷயம். இல்லை எனக்கு ஓம் சொல்ல மாட்டேன், மந்திரங்கள்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சும்மாவே போடலாம். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே நல்லது. ஓம் சொன்னால் மிக நல்லது. பெரிய மந்திரம்லாம் இல்லை. நம்ம வார்த்தையில் நம்மளுடைய வாழ்க்கை வாக்கில் வாக்கு சுத்தம், நாக்கு சுத்தம், குளிச்சுட்டு சரணாகதியோடு குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த பூஜை. நடு ஹாலில் அந்த சட்டியை வச்சுக்கோங்க. மணல் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அது மேலே சட்டியை வச்சுக்கோங்க. இதுக்குன்னே பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம். அட்லீஸ்ட் 15 டேஸ்க்கு ஒரு தடவை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாவது பண்ணும்பொழுது வீடு சுத்தமாகும், வாழ்க்கை அழகாகும். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையை அசால்ட்டாக தீர்க்கும். ஏன்னா மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். மூளை தான் அதை ஒரு நல்லது கெட்டது, நல்லது சொன்னால் எடுத்துக்கணும், கெட்டது சொன்னால் அதை அவன் புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் இருக்கணும். இது எதுவுமே இந்த வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிற வீட்டில் எடுபடாது. ஏன்னா இது யாரையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா இருக்கிற பிரச்சனை வேறு, தூண்டி விடுற பிரச்சனை வேறு. மனிதன் என்பவன் ஒரு கிளாக் மாதிரி, நம்ம கரெக்டான சைஸில் போய்ட்டுருப்போம். ஏதாவது காரணத்தினால திருப்பி ரிவைஸ் ஆகும் போகும். குழப்புவதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம், குழம்புவதற்கும் காரணம் உண்டு. இந்த ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த சின்ன குட்டி யாகம். இது அழகாக பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம், அமாவாசை அன்னைக்கு செய்யலாம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யலாம், எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் ஒரு பெரிய வெளிச்சத்தை நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். நிறைய விஷயங்கள் தடைகள் இருக்கிறதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும், நிறைய ஆரோக்கியம் கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.